அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. சித்தர் ஸ்ரீ மஹான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சுவாமிகளின் வரலாறு ஒளிபரப்பப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் சித்தர் ஸ்ரீ மஹான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் எட்டாம் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் சித்தர் உரைத்தது போல பல திருத்தலங்களுக்கு சென்ற சுவாமிகள் விராலிமலை வந்தபோது முருகப்பெருமானே உணவளித்தார். அதன் பிறகு நடந்தது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். சுவாமிகள் உணவு உண்ட அதே நேரத்தில் கோவில் அர்ச்சகர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி, அர்ச்சகரே, வடக்கு வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு மகான் நிஷ்டையில் அமர்ந்துள்ளார். அவரிடத்தில் நீ தினசரி எனக்கு நைவேத்தியம் படைக்கும் வெள்ளி தாம்பாலத்தினை சர்க்கரை பொங்கலுடன் கொடுத்துள்ளேன். அமகான் சாப்பிட்டது போக மீத பொங்கலை அத்தட்டில் வைத்துள்ளார். அந்த மீத பொங்கலை எடுத்து வந்து நெடுநாளாய் குன்ம நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் உன் தாயாருக்கு கொடுத்து உண்ண சொல், அதுவே உன் தாயாரின் நோயை போக்கும் என்று கூறி மறைந்தார். கனவு கண்டு விழித்தெழுந்த அர்ச்சகர் முருகப்பெருமான் சொன்ன அந்த திண்ணைக்கு சென்று பார்த்தார். தான் தினசரி பூஜிக்கின்ற முருகப்பெருமான் கனவில் தெரிவித்தவாறே ஒரு மகானும் அவரது பக்கத்தில் சிறிது சர்க்கரை பொங்கலுடன் ஆலயத்தின் வெள்ளி தாம்பாலமும் இருக்க கண்டு உடனே சுருளி சுவாமிகளின் திருவடிகளில் விழுந்து வணங்கி தாம்பாலத்தையும் அதிலுள்ள பொங்கலையும் எடுத்து கொண்டு போய் தன் தாயாருக்கு கொடுக்க காலை பொழுது விடிவதற்குள் அவரின் தீராமல் இருந்த நோய் நொடியில் நீங்கிவிட்டது. அவரின் தாயாருக்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. இருவரும் சுவாமிகள் இருந்த வடக்கு வீதிக்கு ஓடி வந்தனர். இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து சுருளி சுவாமிகளை தரிசித்து நின்றனர். இந்த நிகழ்விற்கு பிறகு விராலிமலை மக்கள் சுவாமிகளை தங்களது இல்லங்களுக்கு அழைத்துச் சென்று உணவளித்தும் தக்க பணிவிடைகள் செய்தும் சுவாமியின் அருளாசி பெற்றனர். சில காலம் சுவாமிகளை விராலிமலையில் ஊர் மக்கள் தங்க வைத்து விட்டனர். அதன் பிறகு சுவாமிகள் கிளம்பி இலுப்பூர் வந்து சேர்ந்தார். சுவாமிகள் தங்களது ஊருக்கு வந்துள்ள செய்தியை கேள்விப்பட்டு ஆறுமுகம் பிள்ளை என்பவரும் ஊரின் முக்கிய பிரமுகர்கள் சிலரும் சுவாமிகளிடம் வந்து வணங்கி ஊரில் நெடுநாளாக மழை கிடையாது என்றும் அதனால் குடி தண்ணீருக்கு பஞ்சம், விவசாயம் இல்லாமல் பஞ்சம் வந்துவிட்டது என்று கூறி மிகவும் மனவருந்தி முறையிட்டனர். அதனை கேட்ட சுவாமிகள் தான் இருக்கும் இடத்தில் ஒரு பந்தல் அமைக்க கூறி பூஜைக்கு வேண்டிய தேங்காய், பழம், எலுமிச்சை, இளநீர், அவல் பொறி, கடலை, பேய் கரும்பு முதலானவற்றை கொண்டு வரச் சொல்லி அன்றைய தினமே பூஜையை தொடங்கினார். சுவாமிகள் ஏழு தினங்கள் அரளி பூக்கள் கொண்டு பூஜை செய்தார். ஏழாம் நாள் காலை திடீரென மேகங்கள் கருத்து பலத்த மழை பெய்ய தொடங்கியது. சிறிது நேரத்தில் தெருக்களில் மழை வெள்ளம் புரண்டோடியது. முழங்கால் அளவு தண்ணீர் ஊரெங்கும் ஓடியது. மழை வெள்ளத்தை கண்டதும் சுருளி சுவாமிகள் பந்தலை விட்டு வெளியே ஓடி ஓடுகின்ற தண்ணீரில் மூழ்கி படுத்து கொண்டார். அதனை கண்ட மக்கள் அனைவரும் பதட்டத்துடன் சுவாமிகளிடம் ஓடி தூக்க முயன்ற போது அவர்களை தம் பக்கம் வரவிடாமல் தடுத்து விட்டார். மழையோ நின்ற பாடில்லாமல் அடித்து பெய்து கொண்டிருந்தது.
மக்களுக்கு ஒருபுறம் மகிழ்ச்சி இருந்தாலும் சுருளி சுவாமிகள் இவ்விதம் மழைநீரில் மூச்சு கூட விட முடியாத அளவிற்கு மூழ்கி கிடக்கிறாரே என்று பதட்டம் ஏற்பட்டது. அதன் பிறகு நடந்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.